நாசப்படுத்திட்டாங்க. உங்க வாழ்க்கையை நேரடியாகவும் மறைமுகமாகவும் நாசப்படுத்திட்டாங்க. தெரு தெருவா டாஸ்மாக் கடை, சந்து சந்தா சந்து கடைகள். நான் கேட்கிறேன், டாஸ்மார்க் அரசு விக்குது, ஏன் அந்த டாஸ்மாக் கடையில ஸ்டாலின் படத்தை உள்ள போட வேண்டியதானே? கலைஞர் படத்தை உள்ள போட்டு பெருசா பிரேம் பண்ணி ஒட்ட வேண்டியதானே டாஸ்மாக் கடையில? ஏன் அவன் ஒட்ட மாட்டீங்க? ஏன் போட மாட்டீங்க? உங்களுக்கே தெரியுது இல்ல, அது தப்புன்னு தெரியுது இல்ல? தப்புன்னு தெரிஞ்சு அது ஏன் அவ்வளோ கூவி கூவி வித்துட்டு இருக்கிறீங்க? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, 8 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து அப்ப நீங்க சொன்னீங்களே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம். என்ன ஆச்சு உங்க வாக்கு? ஸ்டாலின் அவர்கள், திமுக அவர்கள் எந்த வார்த்தை சொன்னாலும் அது பொய்யா தான் இருக்கும். இனி நம்பாதீங்க, தயவு செய்து நம்பாதீங்க. கடந்த தேர்தலில் ஒரு தப்பு செய்து விட்டீர்கள். இந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். உங்க காலை பிடிச்சு கேட்கிறேன் நான், தயவு செய்து திமுகவுக்கு வாக்களிக்காதீர்கள். மீண்டும் இந்த தவறை செய்யாதீர்கள். மிகப்பெரிய ஒரு தவறு கடந்த தேர்தலில் நடந்திருக்கிறது. நாசப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகளை மட்டும் கிடையாது, விவசாயத்தை நாசப்படுத்திட்டாங்க, நிர்வாகத்தை நாசப்படுத்திட்டாங்க, நம்முடைய ஆத்தையும் குளத்தையும் ஏரிகளும் எல்லாத்தையும் நாசப்படுத்திட்டாங்க. திருவள்ளூர் மாவட்டம்னாலே ஏரி மாவட்டம் தான். அந்த காலத்து செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் எவ்வளோ ஏரிகள் இருந்தது, எல்லாம் காணாம போயிடுச்சு. இந்த ஊர்ல தான் நம்ம கூவம் ஆறு போகுது. கூவம் என்ற அந்த கிராமத்துல தொடங்கி இந்த திருவள்ளூர் நகரத்து மூலமா தான் கூவம் ஆறு போகுது. இந்த கூவம் நகரத்துல வந்த உடனே சாக்கடையா மாறிடுச்சு. அதன் பிறகு சென்னைக்கு போகணும். சென்னையில போனோடனே முடிஞ்சு போச்சு. கூவம்னாலே உலக புகழ்பெற்ற வார்த்தை. ஐயா கப்படிக்குதுடா கூவம். இப்படிதான் மாறிக்கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் இவங்க தான் காரணம். இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து வருகின்ற தேர்தலில், யாவது தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்று அதை அந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இவங்க வரணும், அதை விட இவங்க வரக்கூடாதுப்பா, திமுக வரக்கூடாதுப்பா. ஏன்னா இவங்க வந்துட்டாங்கன்னா இன்னும் நாசப்படுத்தி முடிச்சிடுவாங்க, தமிழ்நாட்டை முடித்துக் கொள்வார்கள்.